வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கோஸ் பொரியல் தாங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு பொரியல் செய்யணுமா, அப்போ இந்த கோஸ் பொரியல் நீங்கள் செஞ்சிடலாம். பத்து நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். இது கட் பண்ணுறது தான் வேலை. கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சிடலாம். கோஸை இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பர் யூஸ் பண்ணியும் இதை சாப் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை கையிலே கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். சாப்பர் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா எல்லாமே ஈவனாக ஒன்று போல் ஒரே சைஸில் இருக்கும், நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாய் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். இதில் நம் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறது கிடையாது, அதனால் பச்சை மிளகா தான் காரத்துக்கு. அதனால உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒன்று அதிகமாகவோ இல்லை கம்மியாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கோஸ், வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். கடலைப்பருப்பு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் உளுந்து உளுந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இது நல்லா ப்ரௌன் கலரில் நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா நம்ம சாப்பிடும் போது நல்லா மாதிரி க்ரன்ச்சிங்காக மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அது இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நம்ம வெங்காயம் சேர்க்காமையும் பண்ணலாம், இல்லை வெங்காயம் வேணும்னா ஒரு ஃப்ளேவருக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பச்சை மிளகாவும் இதோட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவை சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா கோஸு, அதுவும் இதோட நல்லா சேர்த்துக்கோங்க. கோஸ் வந்து பார்க்க நிறையா தெரியும், ஆனால் அதுவும் குக் ஆகிட்டா கொஞ்சமாக தான் ஆகிடும். ஆனால் நம்ம செய்யும் போது என்ன இவ்வளோ இருக்கே அப்படின்னு யோசிக்காதீங்க, அது குக் ஆகிடுச்சுன்னா கம்மியாகிடும். கோஸை ரெண்டு வாட்டி வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது அதே மாதிரி தான் பார்த்து சேர்த்துக்கணும். ஏன்னா கோஸு குக் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாகிடும். அதனால நிறையா இருக்குன்னு நினச்சிட்டு உப்பை நிறைய சேர்த்துற வேண்டாம். சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி இப்போ ஊற்ற வேண்டாம், நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறமா தான் தண்ணி ஊற்றணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினா கூட போதும், நல்லா இது குக் ஆகிடும் சாஃப்டாக. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடிக்கடி ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
அடிக்கடி ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே இது ரெடி ஆகிடும். இதில் உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் லாஸ்ட்டில் தேங்காய் அரைச்சி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் போடல. தேங்காய் போடாமையும் இது நல்லாயிருக்கும், தேங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.